பாசத்திற்கும் உரிய முனைவர் கவிசென் அம்மையார் இயற்றிய யுகத்தின் ஞானம் என்ற நூலை பற்றி மதிப்புரை செய்ய அன்புடன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா.
SENNEXUS குழுமத்தின் நிறுவனர் கவிதா அம்மா அவர்களுக்கும் அவரை சார்ந்துள்ள நிர்வாகத்தினுடைய அங்கத்தினர்களுக்கும் இக்குழுமத்திலே நெறியாளுமை பண்ணிருக்க செய்து கொண்டிருக்கின்ற தம்பி அறிவன் பிணி தீர்ப்பான் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்பு அண்ணன் ரங்க ராமானுஜம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் ஏனைய இந்த குழுமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய பொன்மாலை பொழுதுடைய வணக்கத்தை நெஞ்சார்ந்து தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறப்பான வாய்ப்பை மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையிலே நான் வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஒரு பின்னோட்டம் என்னவென்றால் இந்த வாய்ப்பு இறைவனாக எனக்கு ஏற்படுத்த கொடுக்கப்பட்டது என்பதை நான் இங்கு தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்னொரு பெரிய குழுமத்திலே என்னை அழைத்து நீங்கள் ஒரு நூலை திறனாய்வு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் ஒரு நூலகராக இருக்கிறதால் அநேக நூலக நூல்களை நான் பார்த்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அம்மா என்னை வாய்ப்பு கிடைத்த இறைவனால் வாய்ப்பு கிடைத்த நேரத்தில் நேரடியாக சந்திக்கும் பொழுது கொடுத்த அந்த விலை மதிப்பிற்குரிய நூல்களிலே ஒரு பொக்கிஷ நூலாக நான் படித்து தெரிந்து கொண்டது. எல்லா நூல்களையும் நான் படித்திருந்தேன், மிகவும் வியந்தேன். கவிதா கவிதா செந்தில்நாதன் என்கிற அந்த வார்த்தையை உச்சரித்து உச்சரித்து நான் பெருமைப்பட்டுக் கொண்டது என்னவென்றால், அவர்களை நான் நேரடியாக சொல்லும் போது புகழ்கிறேன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவரை இப்பொழுது நான் பார்ப்பது ஒரு எழுத்தாளர், ஒரு பெண் எழுத்தாளர் என்பது மட்டுமல்ல, ஒரு பெண் ஆதிக்கம், ஒரு தனி ஒரு பெண்ணுடைய ஆளுமை, தலை சிறந்த அறிவு திறமை, சிந்தனை செல்வம், எப்படியெல்லாம் அவர்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னை போன்ற வாசகர்களால் மட்டுமே அதை உணர முடியும் என்பதற்கு நான் ஒரு சான்று. அதனால்தான் இந்த நூலை நான் மீண்டும் இன்னொரு முறை நம்முடைய குழுமத்திலே கொண்டாந்து நான் அவர்களுக்காக நான் இந்த புத்தகத்தை பரிந்துரை பண்ண வேண்டும் என்ற நிலையில் இல்லாமல் இந்த புத்தகத்தை அவர்கள் முன்னிலேயே நான் திறனாய்வு செய்திருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு இந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கின்றான். இந்த வாய்ப்புக்கு சரியான ஒரு நெறிய ஆளுமையாக அறிவன் பிணி தீர்ப்பான் அமர்ந்திருக்கிறார் என்று நான் எண்ணி இருக்கும் பொழுதே என் அருமை அண்ணன் ஆசான் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்ற ரங்க ராமானுஜம் அண்ணா வந்திருக்கிறார் என்றால் இதைவிட இந்த நூலுக்கு பெரிய விஷயம் ஒண்ணுமே இல்லை.
ஐயோ ஐயா இல்லை.
இது தானாகவே இந்த நூல் எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஐயோ ஆண்டவனே.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நூலை மிகச் சிறியதாக எழுதியிருந்தாலும் அவர் எனக்கு கொடுத்த நூல்கள் எல்லாம் நான் இங்கு சொல்ல வேண்டும் என்றால் அதுக்கு எனக்கு நேரம் போதாது. ஏனென்றால் அறிவன் பிடித்திருப்பான் கயிறை கட்டிக்கொண்டு மணி அடிக்க தயாராக இருக்கின்றார். பதினைந்து நிமிடம் முடிந்து விட்டது ஐயா அப்படின்னு. அதனால அந்த புத்தகத்தினுடைய கருத்துக்களை நான் வேகமாக சொல்லிவிட வேண்டும், அதே சமயத்திலே தெளிவாக சொல்ல வேண்டும். என்னுடைய உடல்நிலையை கருதியும் நான் அமைதியாக அதை பேசி உங்களுக்கு ஆணித்தரமாக எடுத்து சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே யுகத்தின் ஞானம். இந்த நூலுடைய பேரை பாருங்க. எவ்வளவு பெரிய சிந்தனையும் ஆற்றலும் தெளிவும் இருந்தால் ஒரு பெண் தன்னுடைய ஆளுமையை தன்னுடைய திறமையை காட்டுவதற்காக எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் இந்த அறுபது பக்க இந்த புத்தகத்திலே பனிரெண்டே பனிரெண்டு தலைப்புகள் கொண்டு ஒரு உலகத்தினுடைய தேவையையும் ஒரு மனித எண்ணத்தினுடைய நேர விரயத்தன்மையை எப்படியெல்லாம் வீணடிக்க கூடாது, நேரத்தை ஒரு வாசகத்தன்மையை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற நுண்ணறிவை கொண்டு தன்னுடைய சிந்தனையுடைய அறிவாற்றலை இந்த புத்தகத்திலே ஆங்காங்கே விதைத்து இருக்கின்றார். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் படித்து புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே கட்டாயமாக்கிவிட்டார். புத்தகத்தை திறந்து விட்டால் போதும். திறப்பதற்குத்தான் இங்கே வாசகர்களாகிய மனங்களுக்கு நேரம் வேண்டுமே தவிர திறந்து விட்டால் இந்த புத்தகத்தை மூடுவதற்கே மனம் வராது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஒவ்வொரு தலைப்புக்கும் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து கருத்துக்களை அம்மா எழுதியிருக்கின்றார்கள். அம்மா என்பது கவிதா செந்தில்நாதன் என்கின்ற மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு எழுத்தாளரை நான் குறிக்கின்றேன். மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை ஆளுமை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை குறிப்பிடுகின்றேன். ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணுடைய ஆளுமை எப்படிப்பட்டது என்பதற்கு கவிதா செந்தில்நாதன் உதாரணம். அவர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு அவர் எழுதிய நூல்களிலே இந்த யுகத்தின் ஞானம் ஒரு உதாரணம் என்பதை நான் இந்த குழுமத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஆணித்தரமாக பகிர்ந்து விவரமாக தெரிவிப்பதற்குண்டான வாய்ப்பை எடுத்துக்கொள்கின்றேன். முதலாவது தலைப்பு, அவர்கள் சொன்னுடைய தலைப்பு முதலாவது தலைப்பு தினசரி வாழ்வுக்கான உத்வேகமான மேற்கோள்கள். பாருங்க, தினசரி வாழ்வுக்கான உத்வேகமான மேற்கோள்கள். அந்த மேற்கோள்ல ஒரே ஒரு வரியை மட்டும் அந்த அந்த அத்தியாயத்துல நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. உண்மையான வெற்றி என்பது மற்றவர்கள் மீது நீங்கள் ஏற்படுத்தும் நேர்மையான நேர்மறையான தாக்கத்தால் அளவிடப்படுகின்றது. எவ்வளவு பெரிய வார்த்தையை நாம சிந்திச்சா கூட நமக்கு கிடைக்காதுங்க. எங்க முக்கியமான வார்த்தை என்னன்னா, உண்மையான வெற்றி என்பது அல்ல, அங்கே அளவிடப்படுகிறதுன்னு பாருங்க. நாம கொடுக்கிற அந்த தாக்கம் அதுதான் உண்மையான வெற்றிக்கு உண்டான அளவு. உண்மையான வெற்றி கிடைக்குது அப்படின்னு சொல்லி போடான்னாக்கா அந்த எடுத்து வைக்கின்ற அடிகள் விரைவாக இருக்க வேண்டுமா, நிதானமாக இருக்க வேண்டுமா, அல்லது மெல்லமாக இருக்க வேண்டுமா? இது வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மனதினுடைய ஆற்றலை அளந்து தெளிவுபடுத்தக்கூடிய வார்த்தை என்ன? அளவிடப்படுகின்றது தாக்கத்தால், அவன் உருவாக்கக்கூடிய தாக்கத்தினுடைய அளவினால் ஏற்படுத்தப்படுகின்ற வார்த்தை தான் உண்மையான வெற்றி என்பது. மற்றவர்கள் மீது நீங்கள் ஏற்படுத்தும் நேர்மறையான தாக்கத்தால் அளக்கப்படுகின்றது. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்துக்குங்க. இந்த ஒன்னே போதும். அதற்கு அடுத்தது ஒண்ணு சொல்லியிருக்காங்க, உங்களை நம்புங்கள், ஏனென்றால் நீங்கள் உங்கள் சொந்த விதியின் ஆசிரியர். நம்முடைய விதிக்கு நாம் தான் ஆசிரியர். இது ஒரு பகுத்தறிவான கருத்து, ஆனால் அதில் ஆன்மீகமும் அடங்கி இருக்கிறது என்பதை உள்ளார்ந்த நினைவோடு சுட்டிக்காட்டிவிட்டார். உங்களை நம்புங்கள், ஏனென்றால் நீங்கள் உங்கள் சொந்த விதியின் ஆசிரியர். இதை விட சிறப்பு வேற எதுவுமே இல்லை தம்பி. உங்களுக்கு நான் ஞாபகம் வச்சுக்கீங்க, நான் பின்னோட்டம் அளிக்கும் போது அம்மாவுடைய வார்த்தைகளுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க, எழுத்துக்களை எழுதியிருக்காங்கன்னு சிந்திச்சு பார்க்க வேண்டிய நிலை. இரண்டாவது தலைப்பு, சிந்தனையாளரிடம் இருந்து எழும் ஞானம்.
எல்லாருக்கும் சிந்தனை வரும், ஆனா ஞானம் எப்படி எழும்? அப்ப ஞானம்னா என்ன? ஞானம் என்பது ஒருபோதும் வறண்டு போகாத கிணறு. யாருக்கு? நீங்கள் ஆழமாக தோண்டும் பொழுது. ஆழமாக தோன்றது என்ன? கடப்பாறை எடுத்துட்டு போயிட்டு மண்ணு தோன்றது இல்ல, மனதை கடப்பாறை, அதாவது உள்ளத்தை கடப்பாறையாகிய கொண்டு மனதின் எண்ணங்களை தோண்டுவது. அப்ப அந்த மண் மனதுடைய எண்ணங்களை நீங்கள் தோண்டும் போது உங்களிடத்திலே ஞானத்தின் பிரதிபலிப்பு வெளியிடுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அழகாக சொல்லிட்டாங்க. நான் விளக்கமா பேசிட்டு இருக்கேன், அவங்க சொன்னது ரெண்டே வார்த்தையில புடிச்சிட்டாங்க. நான் எவ்வளவு விளக்கமா சொல்லிட்டேன். ஞானத்தின் பிரதிபலிப்பாக தெளிவாகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சுருக்கமா இதுல இந்த பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் ஒரு ஒரு அடிதான். நம்ம வெண்பா எழுதுறோமே நாலு சீர் அஞ்சு சீர் அப்படின்னு, அந்த மாதிரி தான் அதுலயே தான் அடக்கி இருக்கிறாங்க. அவ்வளவு அரும்பு அற்புதமா சிந்திச்சு எழுதிருக்காங்க. எத்தனை நாள்ல எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியாது. குறைஞ்சபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சு. ஏன்னா அவங்க சிந்தனையுடைய ஆற்றல் நம்ம நேரடியா நீங்களும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன நெறிய ஆளுமை, எவ்வளவு பெரிய சிறப்புன்னு. அப்படிப்பட்டது. அடுத்தது என்ன என்ன சொல்றாங்க பாருங்க. உலகத்தை மாற்றும் சக்தி உங்களால் முடியும் என்று நம்புவர்களுடைய இதயத்தில் உள்ளது ஞானம். என்ன வார்த்தை பாருங்க. உலகத்தை மாற்றும் சக்தி உங்களால் முடியும் என்று நம்புபவர் நம்புபவர்களின் இதயத்தில் உள்ளது ஞானம். ஒரு குறுங்கவிதையே எழுதிடலாம். இந்த துளிப்பான்னு சொல்லுவல்ல, அது எழுதிட்டா கூட பேர் வந்துடும் நமக்கு, அந்த மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கு பிறகும் இந்த நூலிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், தமிழன் தான் படிக்கணுமா அப்படின்றது மட்டும் இல்லாமல், எனக்கு தமிழே தெரியாது, நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன், நான் ஆங்கிலத்தில் வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா ஒரு பக்க அளவிலே அதை சுருக்கி ஆங்கில வடிவத்திலே கூட தந்திருக்கிறாங்க. நான் ஆங்கிலத்தை படிக்க விரும்புவதில்லை, அதனால் அதை மேற்கோள் மட்டும் காட்டி விடுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது தலைப்பு காதல் மற்றும் உறவுகள். இதுல எனக்கு பிடித்த இடம் எதுவென்றால் காதல் தான். உறவு என்பது நம்மை தொடர்ந்து வரக்கூடியது, காதல் என்பது நாம் உருவாக்கி கொள்ள வேண்டியது. இப்ப அந்த காதலுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க அம்மா. காதல் என்பது வார்த்தைகளில் அல்ல, கருணை மற்றும் புரிதலின் சைகையில் வருவது. காதல் என்பது வார்த்தையில் அல்ல, கருணையும் மற்றும் புரிதலின் சைகை. அந்த கருணை என்பதும் சைகை தான், புரிதல் என்பதும் சைகையில தான் கொடுக்கணும் காதல் ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ காதலிப்பவர்களுக்கு ஒரு நல்ல பச்சை கொடியை காமிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கையில வச்சுக்கிட்டு நீங்களும் இத இந்த இந்த யுக்தியை பயன்படுத்தினால் உங்கள் காதல் வந்து வழி கிடைத்து விடும் அப்படின்னு மிக அற்புதமான ஒரு வார்த்தை. அதுக்கு அடுத்தது என்பது அன்பு என்பது நம் இதயத்தின் திசை காட்டி. இதை நான் சுருக்கமா சொல்றேன், அவங்க இன்னும் கொஞ்சம் விரிவா எழுதிருக்காங்க. எனக்கு அந்த வார்த்தைகளுடைய அருமை பெருமைகளை நான் ரசித்து படித்திருக்கிறேன் என்பதனால நான் சொல்றேன். அன்பு என்பது நம் இதயத்தின் திசை காட்டி. எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க பாருங்க. அன்பு என்பது நம்முடைய இதயத்தின் திசை காட்டி. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல நம்ம அன்பை செலுத்துறோம்னா அந்த அன்பினுடைய பிரதிபலிப்பு என்ன என்பதை நம்ம புரிஞ்சிருக்கிறோம்.
என் கூட வாங்க, எனக்கு நேரம் ஒதுக்குங்க, எனக்கு பேசுங்க, எனக்கு இதை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இதயம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறது. அது ஒரு கதையே இருக்கு, அதை இப்ப நான் சொல்ல விரும்பல. ஆனாலும் அம்மாவுக்கு எழுதின அந்த விதத்தை பாராட்டுவதற்காக சொல்கின்றேன். நான்காவது, தொழில் அதிபர்களுக்கான ஞான வார்த்தைகள். ஞான வார்த்தைகள் அதாவது தலைமை தாங்குவது. ஒரு தொழிலதிபர் ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன் தன்னை தலைமை பதவியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தலைமைக்கு அவர் தகுந்தவரா தகுந்தவரா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிதல் என்பது, தலைமை என்பது முன்னணியில் இருப்பதல்ல,
என்ன திடீர்னு ஆளை காணுமே என்ன?
தலைமை என்பது முன்னணியில் இருப்பதல்ல, தம்முடன் மற்றவர்களையும் பயணிக்க ஊக்கப்படுத்துவது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதுதான் இன்று அறிவன் பிணி தீர்ப்பான் தம்பி நிறைய ஆளுமை படுத்திருக்கக்கூடிய நிலை. அவங்க உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ராஜா அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நம்மளை எல்லாம் எங்கேயோ கொண்டு விட்டுட்டு அவர்கள் ஒரு ஆசிரியர் போன்று இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு நம்மை நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொள்கின்றார் என்றால் அந்த நெறியாளுமையுடைய நிறுவனுடைய தலைமை கவிதா அம்மாவை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்டி பாராட்ட விரும்புகிறேன். தலைமை என்பது முன்னணியில் இருப்பதல்ல, அதாவது தான் முன்னணியில் இருப்பதல்ல, தம்முடன் பயணிக்க வந்த மற்றவர்களையும் ஊக்கப்படுத்துவது. எல்லாம் அருமையா சொல்லியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பொன்னெழுத்தில் பொறிக்க வேண்டிய சொற்கள் இதெல்லாம். வணிகத்துறையில் தோல்வி என்பது முடிவு முடிவல்ல, அது ஒரு மகத்துவத்திற்கான மகா மகத்துவத்திற்கான படிக்கட்டு. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சேர்த்து படிக்கிறேன், அவ்வளவுதான். வணிகத்துறையில் வியாபாரத்துல தோல்வி என்பது முடிவல்ல, மகா மகத்துவத்திற்கான அது முதல் படிக்கட்டு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அழகான வார்த்தைகள், எவ்வளவு பெரிய சொல் செயல்கள். சில விஷயங்களை நான் இங்கே நேரம் கருதி இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும், தலையாட்டிடுவாரு தம்பி. அதனால நல்வாழ்வு என்பது ஒரு வாழ்நாள் பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்வாழ்வு என்பது உந்துதலுக்காக அந்த தலைப்பு. அதுல நல்வாழ்வு என்பது வாழ்நாள் பயணம், அது ஒரு இலக்கு அல்ல. எந்த நல்வாழ்வு? நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு இலக்கு அல்ல. அந்த இலக்கு எப்படிப்பட்டது என்றால் அது ஒரு வாழ்நாள் பயணம். நாம பயணித்துட்டே இருக்கணும், பல விஷயங்களை சந்திக்கணும், தோல்வி எல்லாத்தையும் தோல்வி, நிறை, குறை எல்லாவற்றையும் எதிர்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டிய ஏற்பட வேண்டிய சூழல் தான் பயணம். அந்த பயணத்தை தான் நாம் ஏற்றுக்கொண்டால் அது நமக்கு நல்வாழ்வு அளிக்கும் என்பதை அழ அழகாக சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது, நினைவின் கண்ணாடியில் உன் உள்ளத்தை பிரதிபலிப்பதை பார். நினைவின் கண்ணாடியில் உன் உள்ளம் பிரதிபலிப்பதை பார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அதற்கடுத்தது, மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது உன் மனநிலையின் பிரதிபலிப்பு. இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. மகிழ்ச்சி என்பது அது இலக்கு அல்ல, அது ஒரு மனநிலையின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே எவ்வளவு அழகாக இயற்கையும் சுற்றுச்சூழலும். அடுத்தது கடல் அலையின் சத்தம் உலகிற்கு ஒரு தாலாட்டு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, குறுங்கவிதை. கடல் அலையின் சத்தம் அமைதியற்ற உலகிற்கு ஒரு தாலாட்டு. இந்த உலகம் அமைதி இல்லாம இருக்குது, ஆனால் அந்த கடல் போடுகின்ற அந்த சத்தம், குலவை சத்தம் என்று நான் சொல்வேன். அந்த குலவை சத்தம் எப்படி தாய் தன் குழந்தைக்கு ஒரு தாலாட்டை வழங்கி அதை தூங்க வைக்கின்றாளோ, அதை போன்று இந்த உலகம் அமைதி பெறுவதற்கு இயற்கை என்று சொல்லக்கூடிய அந்த கடல் தன்னுடைய சத்தத்தை கொடுத்து, தாலாட்டை கொடுத்து அமைதிப்படுத்த நோக்குகிறதாம். அந்த அர்த்தத்துல கடல் அலையின் சத்தம் அமைதியற்ற உலகிற்கு ஒரு தாலாட்டு என்று பக்கம் இருபத்தி ஏழிலே மிக அழகான ஒரு கவிதையை சொல்லி தன்னுடைய திறமையையும் தன்னுடைய செயல்பாட்டுடைய எண்ணத்துடைய வேள்வியையும் இதிலே நமக்கு அழகான முறையிலே சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது குழந்தை பருவம், வெவ்வேறு வாழ்க்கை நிலை. அதுல குழந்தை பருவத்தில் என்ன சொல்றாங்க பாருங்க. குழந்தை பருவம் என்பது கற்பனையின் விதைகளை விதைக்கும் தோட்டம். குழந்தை பருவம் தன்னுடைய கற்பனை வளர்ச்சியில தன்னுடைய எண்ணங்களை விதைத்துக் கொள்ளும் ஒரு தோட்டம். உண்மையான வார்த்தை, மறுக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அதுக்கடுத்தது இளமை பருவம், எந்த புயலையும் எதிர்கொள்ளும் வலிமையை கொண்டது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எந்த புயலையும், அது நர்கீஸ் புயலா கூட இருக்கலாம், பேர் தனித்தனியா வைக்கிறாங்களா அதுக்காக சொல்றேன். எந்த புயலையும் எதிர்கொள்ளும் வலிமை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது முதுமைக்கு வரேன் பாருங்க. முதுமை என்பது அனுபவத்தை பாதுகாக்கும் நூலகமாம். முதுமை என்பது அனுபவத்தை பாதுகாக்கும் நூலகம். அப்போ பெரியவங்கள்ட்ட நாம என்ன செய்யணும்? நமக்கு தேவையான சந்தேகங்களை போயிட்டு ஐயா உங்களுடைய அனுபவம் என்னன்னு நம்ம சொன்னா அவங்க நமக்கு சரியான பதில் வாழ்க்கையுடைய அனுபவத்தை எடுத்து சொல்லி, ஐயா அந்த காலத்துல நான் இப்படி இருந்தேன், இனிமே நீ இப்படி அதை செய்யாத, நான் வாழ்ந்த முறையை வாழ்ந்து பாரு, உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லாம அவங்களும் அந்த முதுமையுடைய கருத்துக்களையும் அனுபவத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ளுமாறு அழகாக சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. இதுவும் அந்த புத்தகத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது பக்கத்திலே இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு இலக்கு அல்ல, இது ஒரு தொடர் நிலை, வளர்ச்சி நிலைன்னு சொல்றாங்க. அதுவும் எனக்கு பிடித்த வாக்கியங்கள். இதை போன்று இன்னும் பல பல வார்த்தைகள், வாக்கியங்கள், தலைப்புகளிலே கொடுத்து ஒரு நகைச்சுவைக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்க. வாழ்க்கை குறுகியது, பற்கள் உள்ளவரெல்லாம் சிரித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை குறுகியது, பற்கள் உள்ளவர்கள் எல்லாம் சிரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நகைச்சுவையும் கலந்தது. ஆனால் வாழ்க்கையினுடைய அடித்தளம் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு தீக்குச்சியை எடுத்து அந்த குத்தூசியை எடுத்து எப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற குதிரையை குத்தி இன்னும் வேகமாக ஓடிக்கொள், உன் இலக்கை அடைந்து கொள் என்று சொல்வார்களே, அது போன்று நீ உயிரோடு இருக்கும் பொழுதே ஒரு தடவையாவது அடுத்தவர்களை பார்த்து சிரித்துக்கொள், புன்முறுவல் செய்து கொள் என்று சொல்லாமல் அந்த ஊக்கத்தை கொடுத்திருக்கின்றார்கள் அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பல நிலைப்பாடு.
குறையில்லாத வார்த்தைகள், இந்த வார்த்தையுடைய கோர்வைகள் எல்லாம் சிந்தித்து எழுதியிருந்தாலும் பல பல வார்த்தைகள் எல்லாம் ஆச்சரியமூட்டுவதாக எனக்கு இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது, பாராட்டுவதற்காக நான் இந்த புத்தகத்தை எடுத்து அவரிடத்திலே பேச வரவில்லை. அவருடைய திறமை, அவருடைய படிப்பு, அவருடைய அறிவு, அவருடைய நெறி நெறிய ஆளுமை என்பது முதலில் இருந்து நாம் எல்லோரும் கண்டுகூடாக காத்து வந்தது. அந்த நெறிய ஆளுமை திறமையினால் வளர்ந்த இந்த எண்ணத்துடைய வார்த்தைகள் எல்லாம் ஒரு நூலாக அந்த நூலிலே அடக்க செய்யப்பட்டு இத்தனை பெரிய பொக்கிஷமான ஒரு நூலுக்குள்ளே ஒரு உலகத்துடைய தேவையையும் ஒரு உள்ளத்திற்குண்டான வாழ்க்கையினுடைய அனுபவத்தினுடைய தேவையையும் இதிலே வைத்துவிட்டு இதை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள் என்று பூட்டி வைத்து விடாமல் எல்லோருக்கும் இலவசமாக கொடுத்து என்னை போன்ற கடுகளவு எண்ணங்களை வைத்துக் கொண்டு நான் தான் பெரியவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே இப்படிப்பட்ட ஒரு நூலை கொடுத்து இன்னும் இந்த உலகம் உன் கைக்குள் அடங்காதது, இன்னும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனுபவங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லி எனக்கும் ஒரு அறிவை புகட்டி இந்த நூலின் வழியாக என்னையும் இந்த குழுமத்திலே ஆட்பட வைத்து மீண்டும் எல்லோருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் ஒரு நூலையும் தெளிவாக அறிமுகப்படுத்தி வைத்து திறனாய்வு செய்ய வைத்து அவர்கள் எல்லோரையும் நான் பார்க்க வைத்து என் மனதில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஆய்வு திறனில் உள்ள இந்த ஆச்சரியமான வார்த்தைகளை நெறிய ஆளுமை தம்பி அறிவன் பணி தீர்ப்பான் மூலமாக SENNEXUS குழுமத்தினுடைய நிறுவனர் கவிதா செந்தில்நாதன் அவர்கள் எழுதிய யுத்த ஞானம் இந்த இந்த நூலை இந்த குழுமத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்ற உலகம் முழுவதும் நாளை இந்த தொடர் ஒளி அமைப்பு செல்லும் பொழுது ஏகலைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞன் இந்த நூலை திறனாய்வு செய்து இந்த நூலுக்கு உண்டான வெகுமதியை தர வேண்டும் என்றால் நீங்கள் அத்தனை பேரும் என் சார்பாகவும் நம்முடைய SENNEXUS குழுமத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த யுத்த ஞானம் ஒரு யுத்தம் அல்ல, வாழ்க்கையின் பந்தம். அந்த பந்தத்தினுடைய பிணைப்புகள் தான் நாம் அனைவரும். அந்த பிணைப்பின் சங்கிலிதான், அந்த சங்கிலியுடைய முதல் வளையம் தான் சங்கிய கவிதா செந்தில்நாதன் அம்மா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.